Okay, class number 39 பார்க்க முடியுதா?
தம்பி.
எஸ்.
Believe.
இப்ப பிலீவ்ங்கிறது தான் நம்புறது. இப்ப பாருங்க, நம்ம எப்பொழுது யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. BELI நல்லா பார்த்து VE. நீங்க ஒரு பிலீவ் போட்டீங்கன்னா இங்க என்ன வரும்?
Believed.
Believed. Note பண்ணிக்கிங்க, பிலீவ்டு, நம்புகிறேன், நம்பினேன். நம்பி, பிலீவிங்,
நம்பி.
நம்பிக்கொண்டு,
கொஞ்சம் பிரேக் ஆகுது.
நம்புகிறது, நம்புகிறேன். இப்ப பாருங்க, இந்த இடத்துல ஒண்ணு சேர்க்க போறோம் இன்னைக்கு. பிலீஃப். பிலீஃப் எழுதிக்கிங்க, அது ஆறாவதா இருக்கும்.
மீனிங்
நம்பிக்கை.
நம்பிக்கை.
எழுதிக்கிங்க. கூகுள். இப்ப பாருங்க, பிலீஃப் நம்பிக்கை, நோட் பண்ணிக்கிங்க, நம்பிக்கை. பாக்கி எல்லாமே உங்களுக்கு தெரியறதுதான். நம்பிக்கை, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் வந்து கொண்டு வரேன். ஆல் ரைட், நம்பிக்கை நோட் பண்ணிக்கோங்க, நம்பிக்கை. Believe, believed, believed, believing, believes. இதை நம்புகிறேன்னு எழுதிக்கிறீங்களா? குயிக்கா எழுதிக்கிங்க, குயிக்கா எழுதிக்கிங்க. இப்ப சொல்லுங்க, நான் உன்னை நம்புகிறேன்.
சொல்லுப்பா.
I believe you.
I
I believe you.
believe you.
ஐ பிலீவ்னா நான் உன்னை நம்புகிறேன், உன்னிடத்தில் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் அப்படின்னா இது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மாத்தணும். I believe in you. நான் உன்னிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நான் இப்ப நம்பிக்கை வைக்கிறதா இது. உன்னிடத்தில் நான் உன்னை நம்புகிறேன். எதுக்குங்க? நான் உன்னை நம்புகிறேன், நான் உன்னிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நான் உன்னை நம்புகிறேன். I believe you, I believe in you. நான் உன்னிடத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ரெண்டுமே.